மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜபமாலை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். அக்டோபர் மாதம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் ஜபமாலை பக்தி, இனிமேலுக்கு வேணாம், அடுத்தது நம்ம நவம்பர் மாதம் உத்திரிஸ்தல ஆன்மாக்கள் பக்திக்கு போகலாம் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் ஜபமாலை பற்றிய நிறைய சொல்ல வேண்டியது இருக்கிறதுனால இது தொடர் இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால் இதை பார்த்துக்கிட்டே இருங்க. முழுசாக இதை பாரு பார்த்து முடித்தாதான் இந்த ஜபமாலையினுடைய வல்லமை நமக்கு நிறைய தெரிய வரும். இந்த தொடருடைய நோக்கமே என்னென்னா, ஜபமாலையை ஜெபிக்காதவர்கள், ஜபமாலையை ஆர்வமாக சொல்ல முடியாதவர்கள், அவர்களே ஜபமாலையை பக்திக்குள் கொண்டு வருவது. ஏற்கனவே ஜபமாலை பக்தியில் இருக்கின்றவர்கள், ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் அதிக ஜபமாலைகளை மாதாவிற்காக ஒப்பு கொடுப்பது. இது ரெண்டு தான் இந்த நெடுந்தொடருடைய நோக்கமே. அதனால தான் ஜபமாலையை பற்றி இருக்கிற எல்லா விஷயங்களையும் இதில் சொல்லிடணும், அது எவ்வளோ நாள் நீடித்தாலும் பரவாயில்ல அப்படின்ட்டுன்னு இந்த தொடரை நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கிறேன். இதுவே எனக்கு மாதா செய்த ஒரு பெரிய புதுமை. இந்த புதுமையை ஒரு நாள் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த தொடரை எப்படி ஆரம்பித்தேன் அப்படின்றத, இது எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அது ஒரு பெரிய புதுமை, ஜபமாலையால் நடந்த மாதா செய்த புதுமை அது இந்த ஜபமாலையால். அப்போ இந்த ஜபமாலைக்கு நிறைய சக்தி இருக்குது, வல்லமை இருக்குது. ஏன்னா இது மாதா கொடுக்குறது. அன்பானவர்களே, கடந்த வீடியோவில் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற ஹென்றி மற்றும் ஃபிலோமினா சகோதரர் சகோதரி, இந்த ரெண்டு கணவன் மனைவி எப்படி ஜ தங்களுடைய மிக பெரும் துன்பமான நிலையில் ஜபமாலையை அவங்க எப்படி ஜபிச்சுட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மணிகள்னாச்சும் அவங்க சொல்லிடுறாங்க ஜபமாலையை. அப்போ அதை பார்த்தோம் போன வீடியோவில். இந்த வீடியோவில் மாதா ஜபமாலை பக்திக்கு எந்த அளவுக்கு இதுக்கு வல்லமை இருக்குது அப்படின்றத தன்னுடைய ஜபமாலை அப்போஸ்தலர்கள் வழியாக சொல்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் முத்தி பேறு பெற்ற ஆலன் டி லா ரோச். அவர் சொல்கின்ற கருத்துக்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கலாம். ஜபமாலைங்கிறது ஒரு நல்ல பரிமாற்றம். இது நாம் வேண்டுறோம் இல்லையா? யாருக்காக வேண்டுறோம்? மாதாவுக்காக வேண்டுறோம். மாதா இதை நாம் வேண்டுறப்ப அவங்க ஒரு ஆசீர்வாதங்களை நமக்கு தராங்க. இது ஒரு பரிமாற்றமாக இருக்குது. நாம் அவங்களுக்கும் அவங்க நமக்கும் க்கும் உண்டான ஒரு பரிமாற்றமாக இருக்குது. எப்படி, எந்த வகையில்னா, முத்தி பேர் பெற்ற ஆலன் மிக அழகாக சொல்கிறார், கொடுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். லூக்காஸ் நற்செய்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனம். கொடுங்கள், மாதாவுக்கு ஜபமாலையை கொடுங்கள், மாதா உங்களுக்கு ஆசீர்வாதங்களை தருவார். கொடுங்கள், உங்களுக்கு தரப்படும், கொடுக்கப்படும். எப்படி பொறுத்துறாரு பாருங்க ஆலன்.
பிறகு ஒரு அருமையான கருத்து சொல்றார். நான் உன் பகைவனாக இருந்தாலும் தினமும் உனக்கு நான் நூற்றி ஐம்பது வைரமணிகளை கொடுத்து வந்தால் என்னை நீ மன்னிக்க மாட்டாயா? என்னை உன் நண்பன் போல் பாவித்து உன்னால் செய்யக்கூடிய உதவியெல்லாம் செய்ய மாட்டாயா? எதிரெதிர் திசையில் இருக்கின்ற விரோதி அவனுக்கு வைரமணிகளை கொடுத்தா மன்னிக்க மாட்டானா நம்மள? கேட்கிறார் கேள்வி. கடவுளின் வரப்பிரசாத திரவியங்களையும் மகிமையையும் நீ பெற்றுக்கொள்ள விரும்பினால் பரிசுத்த கன்னிகைக்கு வணக்கம் செலுத்து. பைபிள் சொல்லுது சீராக்காகமம் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், உன் தாயா உன் தாயை மதிக்கிறவர்கள், அதாவது தன் தாயை மதிக்கிறவர்கள் செல்வங்களை சேர்த்தவர்கள் போலாவர். உன் தாயை தாயாகிய மரியாளை மகிமைப்படுத்து. அதாவது தன் தாயை நேசிக்கின்றவர்கள் மதிக்கிறவர்கள் செல்வங்களை சேர்த்தவன் போலாவான் என்ற சீராக் மூன்று ஐந்து வசனத்துக்கு பொருந்துன்றார். ஆகவே ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஐம்பது அருள்நெறி மந்திரங்களையாவது அன்னைக்கு கொடு. ஏனென்றால் அதில் ஒவ்வொன்றும் பதினைந்து விலையுயர்ந்த கற்களுக்கு சமம். இவ்வுலகில் செல்வங்களையெல்லாம் ஒன்றாய் சேர்த்தாலும் இவற்றிற்கு அவை ஈடாகாது என்றார் முத்தி பேர் பெற்ற ஆலன். தேவத்தாய் தேவ அன்னையின் தாராள குணத்திலிருந்து நீ எவ்வளவோ பெரிய காரியங்களை எதிர்பார்க்கலாம். தேவதாய் நம் நண்பராகவும் அன்னையுமாகவும் இருக்கிறார்கள். பிரபஞ்சத்தின் பேரரசியாக இருக்கின்றார்கள். உலகில் உள்ள எல்லா அரசிகளும் அன்னையரும் சேர்ந்து ஒருவனை நேசிப்பதை விட நம் தாய் நம்மை அதிகம் நேசிக்கிறார்கள். இது மிகவும் உண்மை. ஏனென்றால் புனித அகஸ்தினார் உரைப்பது போல் எல்லா சம்மனசுக்களுடையவும் மனிதருடையவும் இயல்பான அன்பை எல்லாம் விட தேவ அன்னையின் அன்பு மிகுதியாய் இருக்கிறது அகஸ்தினார் சொல்றாரு. ஜெத்ருத்தம்மாள், புனித ஜெத்ருத்தம்மாள் ஒரு காட்சியில ஆண்டவரை பார்க்கிறார். அந்த அம்மா பார்க்குறாங்க. ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா தங்க நாணயங்களை எண்ணிட்டு இருக்கிறார். அந்த அம்மா போயிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்குறாங்க, ஆண்டவரே இந்த தங்க நாணயத்தெல்லாம் ஏன் எடுத்து எண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏன் செய்கிறீங்க இந்த மாதிரி அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆண்டவர் ரொம்ப அழகான பதிலை சொல்கிறார். நீ சொல்லிய அருள்நெறி மந்திரங்களை எண்ணுகிறேன், மோட்சம் செல்லும் வழிப்பயணத்துக்கு நீ அவற்றை செலுத்தலாம் என்று ஆண்டவர் விடையளித்தார். ஆக இந்த இது ஒவ்வொன்றும் ஒரு மணிகள், இந்த மணிகள் நாம் பிடிச்சி வேண்டுறப்ப இதெல்லாம் ஒரு தங்க மணிமா தங்க மணியா தங்க காசா ஆண்டவர்கிட்ட போகுது. அதை அவர் என்றார்.
கேட்டார், ஏன் இதை ஏன் என்றீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு ஆண்டவர் மிக அழகான பதிலை சொல்கிறார். ஜெபமாலை பக்தியில் நம்ம எல்லாரும் இருக்கணுன்றதுக்காக இதெல்லாம் தங்க நாணயங்கள், நீ வேணுன ஒவ்வொரு அருள் நிறைந்த மரியே ஜெபமும் அந்த தங்க நாணயத்தை நீ மோட்ச பயணத்திற்கு வழியில் செல்கின்ற போது வழி பயணத்துக்கு அதை அதை நீ பயன்படுத்திக்கின்றார். டோல்கேட்டில் நம்ம போய் நம்ம காசு கொடுத்துட்டு தானே நம்ம போகிறோம் ஏதாச்சும் ஊருக்கு போகணுன்னா. அந்த மாதிரி தான் மோட்சம் என்ற விண்ணக பயணத்தை நாம் மேற்கொள்கின்ற பொழுது டோல்கேட்டில் செலுத்தப்படுகின்ற தங்க நாணயங்களுக்கு சமம் இது. இது நாம் ஜெபிக்காமல் விட்டால் டோல்கேட்டில் போய் நம்ம காற்று தான் நிற்கணும், உள்ளே போக முடியாது மோட்சத்திற்கு. ஆண்ட ஆண்டவரே இதை சொல்கிறார். எவ்வளோ வேல்யூபிள் கருத்து அது ஆண்டவர் சொல்கிறது. அப்போ ஜெபமாலை பக்தின்றது மாதா ஆண்டவர் ரெண்டு பேருமே இதை செய்ய சொல்கின்றார்கள். ரைட்டு. சேசு சபையில் சுவாரஸ் அப்படின்ற ஒரு குருவானவர் இருந்தார். மங்களவார்த்தை ஜபத்தை அவர் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து சொல்கிறாருன்னா, தகுந்த விதமாக சொல்லப்பட்ட ஒரு அருள்நிறை மந்திரத்திற்கு விலையாக தான் கற்ற கல்வி யாவற்றையும் விட்டுவிட தயாராயிருக்கிறேன்றார் அவர். அதெல்லாம் குப்பை, எனக்கு ஒரு அருள் நிறைந்த மரியை வேணும். அருமையாக ஜபம் பக்தியா உண்மையாக மாதா நிற்கிற மாதிரி நின்று அதை அவங்க முன்னால் நின்று நான் சொல்கிற மாதிரி அதை அனுபவித்து சொன்னேன்னா எனக்கு இந்த கல்வி இதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயமே இல்லை, அதெல்லாம் குப்பை, அதுதான் எனக்கு பெருசுன்றார் ஜபத்தை. முத்தி பேர் பெற்ற ஆலன் ஒரு கவிதை எழுதியிருக்கார். அந்த கவிதையை இன்னொரு நாளைக்கு நான் தனியாக நான் இதை ஒரு சொல்கிறேன். அந்த ஆரம்பத்தை மட்டும் இதை படிச்சிடறேன் நான். விண்ணகம் மகிழ்கிறது, மண்ணகம் வியப்பில் மூழ்குகிறது, மரியாயே வாழ்க என்று நான் உரைக்கும் பொழுது. இப்படி நிறைய அவர் எழுதியிருக்கார். அதை ஒரு தனி ஒரு எபிசோடாக நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக அதே ஆலன் சொல்கிறார், ஒரு ஒரு சம்பவத்தை அவர் குறிப்பிடுறார். ஜபமாலை மீது எப்போதும் சிறந்த பக்தி பூண்டிருந்த ஒரு கன்னிகை இறந்த பின் அவளுடைய ஆன்மா அவள் உடன் கன்னிகை ஒருத்திக்கு தோன்றி ஒரே ஒரு அருள்நிறை மந்திரம் சொல்வதற்காக, அதையும் வேகமாகவோ அதிக பற்றுதல் இல்லாமலோ சொன்னால் கூட போதும், நான் என் உடலுக்குள் மீண்டும் செல்ல அனுமதிக்கப்பட்டால் மிக்க மகிழ்ச்சியோடு நான் அதை செய்வேன் செல்வேன். இந்த ஒரு அருள்நிறை மந்திரத்தின் பலனை பெறும்படியாக நான் இறக்கும் முன் அனுபவித்த நோயை மீண்டும் அனுபவிக்க விரும்புகிறேன். அது எவ்வளோ துன்பம், அது அதையே அனுபவிக்கிறேன்றான் இந்த ஒரு அருள்நிறை மரியை கொடுக்கின்ற மிகப்பெரிய வரத்துக்காக.
இந்த கன்னிகை இதற்கு முன் பல ஆண்டுகளாக நோய்ப்படுக்கையிலே இருந்து கொடிய வேதனைகளை அனுபவித்தாள் என்ற உண்மை அவள் வார்த்தைகளுக்கு அதிக உறுதியளிக்கிறது. இந்த துன்பமெல்லாம் பெரிய விஷயமே இல்லை எனக்கு, இந்த அருள் நிறைந்த மரியை தருகின்ற ஆசீருக்காக அப்படின்றாங்க. சாலுஃபர் என்னுமிடத்தில் மேற்றாணியார், அதாவது ஆயர் லிசில் மிக்கேல் என்பவர் முத்தி பேறு பெற்ற ஆலனோ ஆலனுடைய சீடர். ஜெபமாலை பக்தியை புதுப்பிக்க அவருடன் சேர்ந்து உழைத்தவர். அவர் சொல்றார், நாம் படும் எல்லா துன்பங்களுக்கும் தகுந்த மருந்து அருள் நிறை மந்திரமாகும். ஆனால் அதை அன்னையின் மகிமைக்காக பக்தியுடன் சொல்ல வேண்டும். அப்போ நம்ம துன்பமெல்லாம் இருக்கு இல்லையா, நம்ம படுகின்ற எல்லா துன்பங்களுக்கும் தகுந்த மருந்து எதுன்னா அருள் நிறை மரியே ஜபம்தான். அந்த ஜபத்தை அப்படியே மெக்கானிக்கலாக அப்படியே மனப்பாடமாக சொல்லாமல் தகுந்த மகிமையோடு பக்தியுடன் அதை சொல்ல வேண்டும் அப்படின்றார் அவர். அப்படி சொன்னால் நம்முடைய துன்பங்கள், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றார் அவர். அதெல்லாம் வாழ்க்கை அனுபவம். அது நேற்று சொன்னாங்க இல்லையா, அந்த சகோதரரும் அந்த சகோதரியும், ஹென்றி சகோதரரும் அந்த ஃபிலோமினா சகோதரியும், வாழ்க்கையில் அப்படி ஒரு துன்பம் அவங்களுக்கு யாருக்குமே இருக்காது. அவ்வளவு துன்பத்தின் மத்தியிலும் இந்த ஜெபமாலையை மிக மிக சுகமாக சுகமாக இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க அதை உணர்ந்துட்டாங்க, இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அப்படின்ட்டு உணர்ந்ததுனால அதையே சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதையே சொல்கிறாங்க மணிக்கணக்காக. ஆக அன்பானவர்களே, நாமும் இந்த ஜெபமாலை பக்தியில் எப்பொழுதும் இருப்போம். மீண்டும் இன்னொரு ஜெபமாலை சிந்தனையோடு தொடருவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் தூதராக இருந்து இந்த ஜெபமாலை பக்தியை பரப்பும் ஒரு நல்ல வேலையை செய்ய உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.